திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகத்தில் திரு அம்மானை பாடல்கள் திருவண்ணாமலையில் அருளிச் செய்யப்பட்டது. அருள் தரும் உண்ணாமலை அம்மை உடனாகிய அருள்மிகு அண்ணாமலை பெருமான் திருவடிகள் போற்றி. திரு அம்மானை பாடல் எண் ஒன்பது, துண்டப்பிறையான், ராகம் ஹிந்தோளம், தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். துண்டப்பிறையான் மறையான் பெருந்துறையான் கொண்ட பூரி நூலான் கோலமா ஊர்தியான் கண்டம் கரியான் செம்மேனியால் வெண்ணீற்றான் அண்டமுதலாகினான் அந்தமிலானந்தம் பண்டை பரிசே பழகடியார்க்கீந்தருளும் அண்டம்பிய புருமா பாடுதுங்காள் அம்மானாய். திருச்சிற்றம்பலம்.